பார்க்கறக்கு கோமாளி மாதிரி இருக்கிறேன், ஏமாளி மாதிரி இருக்கிறேன், ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கிறேன், எல்லாம் பேசுகிறானே எப்படி? எந்த புத்தகத்தை படித்தானோ, எப்படி தெரிஞ்சிட்டானோ, யாராச்சும் சொல்லிக் கொடுத்தாங்களா? யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லைங்க. பேசும்போது பேச்சில் நம்பிக்கை. நம்ம ஒரு கண்டென்ட் எடுக்கிறோம், அந்த கண்டென்ட்டில் நம்பிக்கை வேணும். சரி பேசலான்னு ஆரம்பிக்கும் பொழுது பேச பேச வரும். அது எப்படி பேச பேச வரும்? நிறைய பார்த்துருக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா அதையே உற்று நோக்கி பார்க்கலாம். ஒரு கண்டென்ட் அக்கறையான பாசம்னா அந்த கண்டென்ட்டை எப்படி எப்படி பேசலாம் அக்கறையாக அப்படிங்கிறத பேசலாம். ஒரு சில விஷயங்கள் வேறு கண்டென்ட் எடுத்து எப்படி பேசணும்னா அதை அதன் வாயில் பேசும்பொழுது அது பயிற்சி, பேசும்போது நம்மளுக்கு பயிற்சியாகும். அதுலேயே வார்த்தைகள் மெருகேறி நல்லா பேசுகிற மாதிரி ஆகலாம், கனத்த குரலில் பேசுகிற மாதிரி இருக்கலாம், மெல்லிய குரலில் பேசுகிற மாதிரி இருக்கலாம். பல்வேறு விதமான பேச்சுகளும் அதில் வரும். சில அர்த்தங்களும் வரும், சில அனுபவங்களும் வரும், சில திறமைகளும் வரும், எல்லாமே வரும். இப்போ நானே பேசுகிறேன், இது என்ன மனப்பாடம் பண்ணியே வச்சுட்டு இருக்கிறேன். என்ன வருதோ அதை கரெக்டாக பேசுகிறோம், கரெக்டுங்களா? அது திறமை, அனுபவம், செயல், சொல், இது எல்லாம் ப படித்து மனப்பாடம் பண்ணியே சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அது வந்துட்டு நல்லா இருக்காது. மனசுக்குள்ளே என்ன தோணுதோ அப்படித்தான். எல்லாருமே எம்டி தாங்க. ஃபஸ்ட்டு கோமாளி கிடையாது, எல்லாருமே எம்டி தான். ஒன்றுமே அந்த மனசில் ஒன்றுமே இல்லாத ஆளுக்கு தான். அது பேசும்போது கற்றுக்கிறத. இப்போ விளையாடும் போது இப்போ கோச்சு ஒரு கிரிக்கெட் சொல்லிக் கொடுக்குறாரு ஒரு கோச்சு, அதே ஷாட்டு அதே மாதிரி விளையாட மாட்டோம். நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த நேரத்தில் என்ன ஷாட்டு வருதோ, எப்படி நம்மளுக்கு பேட்டு கை பதம் வருதோ, பால் எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வேறு மாதிரி ஆடுவோம். அவங்க சொல்லிக் கொடுக்கறத ஒரு நிதானத்தில் வச்சுக்கலாம். ஆனால் அடிச்சு ஆடும்போது அது தெரியாது, அடிக்கும்போது தெரியாது. மெதுவாக விளையாடும் போதே ஒரு கோச் சொல்லிக் கொடுக்குற ஒரு நுணுக்கங்கள் தெரியும். அதே மாதிரி தான் ஒரு பேசுகிற ஒரு பேச்சு, எந்த கண்டென்ட்டை நம்ம பேசுகிறோமோ அந்த கண்டென்ட்டில் நீங்கள் நம்பிக்கை வச்சு அந்த கண்டென்ட்டில் நல்லா நம்பிக்கை வச்சிங்கன்னா அந்த கண்டென்ட்டு ஒன்றா விரிவாகிட்டே இருக்குது. பார்க்கறக்கு ஏமாளி கோமாளியான்னு தேவையில்லை, அது வந்துட்டு வேறு மாதிரி. ஒரு டம்ளர் பற்றி பேசும்போது, சல்லடை பற்றி பேசும்போது, இந்த சல்லடையை ஆராய்வு செய்யணும். இந்த சல்லடை ஆராய்வு செய்யறதுக்கு என்னன்னு கேட்பாங்க. இதில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வகைக்கு மேலே இருக்குது இந்த சல்லடையில். யாராச்சும் தெரியுமா? தெரியாது. இது பத்தாயிரம் வகை இருக்குதா? ஒரு கடைக்காரர்கிட்ட கேட்குறது இது எப்படி என்னங்கிறத ஒரு சிஸ்டமேட்டிக்காக பேசலாம். ஒவ்வொன்றும் அப்படித்தான், ஒவ்வொரு விஷயமும் அப்படித்தான். இது வந்து கேனு, இதில் எத்தனை கம்பெனி இருக்குதுன்னு தெரியலாம். ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கலாம். தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களோட விஷயம், கரெக்டுங்களா? தெரிகிறது தெரியாது. அது வந்து என்னென்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் உற்று நோக்கி பார்த்து அதன்படியும் பேசுவாங்க, உற்று நோக்க நோக் நோக்காமையும் பேசுவாங்க. அது நம்மளுக்கு பேச்சு வருமா வராதோ, சரி இருக்குமா இருக்காதாங்கிற கண்டென்ட்டில் எடுத்துகிட்டு அந்த விஷயத்தை பேசக்கூடாது.
முழு மூச்சாக இறங்கி நம்மளுக்கு அது வரும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த சிஸ்டமேட்டிக்காக நம்ம பார்த்து பேசணும்னா தான் அதில் வந்து வெற்றி பெற முடியும். எம்டியாக இருக்காது, கோமாளி இல்லை, ஏமாளி இல்லை, எல்லாம் தெரியலான்னா பேசி முடிச்சா ஒன்றும் தெரியாது, பேசணுமா அப்படின்னு நமக்கு தோணும். ஸ்பாட்டு ஸ்பாட் அறிவு இதெல்லாம். ஆடணுமான ஆடணும் கடைசியாக தெரியும், பாடணுமான பாடணும் கடைசியாக தெரியும். அது ஸ்பாட்டில் நீங்கள் அந்த ஸ்பாட் மேலே மதிப்பு, பயிற்சி, அது மேலே நம்பிக்கை எல்லாமே வச்சுக்கினா அது வரும், அவ்வளோதான். எல்லாருக்குமே யார் வேணாலும் பேசலாம். தயக்கப்படக்கூடாது, கூச்சப்படக்கூடாது, வெக்கப்படக்கூடாது, ஏளனமாக பேசணும்னு நினைக்கக்கூடாது, எவனாச்சும் பேசுவான்னு நினைக்கக்கூடாது. அப்படி எதுவுமே நினைக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வரும், நிறைய பி விஷயம் உங்களுக்கு கற்றுக்கலாம், அவ்வளோதான். யாராக இருந்தாலுமே நான் சொல்ல பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.